அடக்க முடியாத கிட்டா புழுக்கண்ணே.
ஆமாண்ணே.
முரட்டு கிட்டாவா இருக்கண்ணே.
ஆமா.
பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு. இளங்கிட்டா தான் புழுக்கண்ணே.
இளங்கடை தான்.
இளங்கிட்டா தானே.
நல்ல பார்வையா வளர்த்துருக்காங்க.
நல்ல பார்வையா நல்ல தோரணை கை வளர்ப்புல வளர்த்துருக்காங்க உங்களுக்குண்ணே.
கை வளர்ப்பு தான்.
சரி சரி ஓகேண்ணே. என்ன விலை சொன்னாவனே?
ஏன்னா சொன்னது வந்து 50,000 ரூபா சொன்னாங்க. சொன்னது வந்து 50,000 ரூபா ஆமா.
சொல்லுது 50,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கேன்?
ஆனா லாஸ்டா முடிஞ்ச வந்து 40,000 ரூபாண்ணே முடிச்சிருக்கு.
40,000 ரூபான்னு முடிச்சிருக்கேன். உயிரிட எவ்வளவு இருக்குது?
ஆனா 95 கிலோ இருக்கும்.
95 கிலோ இருக்குண்ணே.
ஆமா.
கிட்டா பாக்க ஜம்முன்னு இருக்கண்ணே.
ஆமாண்ணே.
சண்டை கிடா தானே?
சண்டை கடை தான்.
எந்த ஏரியாவுல கிட்டாண்ணே இது?
ஏன்னா இது வந்து எட்டியாபுரம் சொன்னாங்க. ஆனா அங்க உள்ள குட்டி கிடையாது. சொன்னது அங்க உள்ளது.
மதுரை சைடுல குட்டி மாதிரி மதுரை காட்டு குட்டி மாதிரி இருக்கு.
ஆமா, மதுரை சைடு. ஆமா.
சரி ஓகே. எப்போதுமே நீங்க இப்படி கிடா தான் வாங்கி என்னன்னு?
ஆமாண்ணா.
போன வாரம் கூட பெரிய கிடா இருந்தீங்க.
போன வாரம் பெரிய கடை, இந்த வாரம் வந்து நிலா மீன் கடைக்கு இது.
இது நிலா மீன் கடைக்குண்ணே.
ஆமா. ஆமா.
எப்பவுமே ஜம்முன்னு இதே மாதிரி கடை தான் எப்போதும் வாங்கி செய்வீங்கண்ணே?
ஆமா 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 ஆமா.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே. எத்தனை கடை மொத்தம் வாங்கினேன் வருஷம் வருஷம்?
ஆனா நம்ம வீட்டுல 3, இங்க ஒரு 2 பிடிப்பாங்க.
ரெண்டு பிடிப்பீங்க. மொத்தம் 5 கிடா.
5 கடை.
5 கிடா நாடு தான்.
5மே நாடு தான்.
நாடு பொட்டு இல்லட்டா இந்த மாதிரி கிடா வாங்கினேன்.
ஆமாண்ணா. ஆமா.
ஓகேண்ணா ஓகே. சந்தையில ஒரு டாப்பான கடை ஜம்முன்னு ஒரு சண்டை கடை உங்களுக்கு.
ஆமாண்ணா, சண்டை கடை.
ஒரிஜினல் பொட்டு தான் அப்படிதானே?
ஆமாம், ஒரிஜினல் மயில் பொட்டு.
ஒரிஜினல் பொட்டு. மொத்தம் எத்தனை கடை கொண்டு வந்துருக்கீங்க?
ஆமாம், ஒரு கடை தானே. இது பின்னாடி
இந்த ஒரு கடை கொண்டு வந்திருக்கீங்க. சரி ஓகே. இது பல்லு எப்படிண்ணே?
பல் 4 பல்லுண்ணே.
பல்லு 4 பல்லு. விலையில எப்படின்னு இருக்கு இந்த கிட்டா?
பல்லால 55, 55 சொல்கிறேன்.
55 சொல்றீங்க.
ஆமாம்.
ஆனா ஒரிஜினல் உயிரோட எவ்வளவு இருக்கும்?
உயிரோட 90 கிலோ மேலே இருக்கும்.
90 கிலோ மேல இருக்கும். கிட்ட பார்க்க ஜம்முன்னு தலை தோரையான கிட்டானே. சண்டை கிட்டா தானே?
ஆமாம் ஆமாம், சண்டை கடை தானே.
சண்டைலாம் அடிச்சிருக்கு அப்படிதானே? முட்டு கிட்டா தான்.
ஆமாம், டபுள் பத்து. ஆமாம்.
விலையில எப்படிண்ணே எவ்வளோண்ணா ஃபைனலா ஓடுவீங்க?
45.
45.
45.
கேள்வி எவ்வளோ வரை கேட்காங்கண்ணே?
கேள்வி 35லாம் கேட்க நமக்கு கட்டுப்படி ஆகாது.
ஆ, கட்டுப்படி ஆகாது.
ஆமாம், 45 கடைசி கேள்வியாக இருக்கும். நான் கொடுத்துடலாம்.
45னா கொடுப்பீங்க. அதுக்கு இல்லைன்னா கொடுக்க மாட்டீங்க.
அதுக்கு மேலே
அதுக்கு மேலனா ஆகாது. சரி ஓகேண்ணா. பொட்டு கிடா ஒன்று வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு, ஒரு வயசு.
ஒரு வயசு ஆகுது. ரெண்டே பல்லு இளம் கிடா தான். ஜம்முன்னு வாங்கிட்டு நல்லா உடம்பு நல்லா இருக்குண்ணே. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா 23 சொன்னாங்க, 20,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
20,000க்கு முடிச்சிருக்கேன். 3 ரூபா குறைச்சியேண்ணே.
ஆமாம், ஒரு
ஜம்முன்னு 3 ரூபா குறைச்சாச்சு. எப்போதுமே பக்ரீத்து கிடா, பக்ரீத்து வந்து இப்படி கிடா தான் செய்வீங்கண்ணே?
ஆமாம், இதுதான் சரியாக வரும்.
எப்போதுமே பெரிய கிடா தான். இதான் நல்லா இருக்கும்.
கூட்டுக்கிடாய் தான் நல்லாயிருக்கும்.
கறி நல்லா இருக்கும் அண்ணே. சரி ஓகேண்ணே. எதுனா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடியே வாங்குறேன், என்ன காரணம்ண்ணே?
2 வாரத்துக்கு வீட்டில் கொஞ்சம் நாங்கள் வளர்ப்போம். வீட்டில் பையங்க இருக்கோம், நாங்கள் வளர்ப்போம் வீட்டில் வளர்ப்போம்.
ஓ, வீட்டிலவே வளர்க்கணும் கண்டிப்பா.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே ஓகே. அண்ணா அண்ணா அருமையான 3 பொட்டுக்கிட்டா ஜம்முன்னு வச்சிருக்கீங்க.
ஆமாம், ரெண்டு பல்லுண்ணே.
3 பல்லு எப்படிண்ணே? எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு தான். உங்க கை வளர்ப்புல ஓடி வியாபாரி கிடையாது.
வியாபாரி கிடையாது.
நீங்க கை வளர்ப்புல வளர்த்த குட்டி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஜம்முன்னு சூப்பர் குட்டி வச்சிருக்கீங்க. இது விலையில எப்படின்னு சொல்றீங்க?
1 லட்ச ரூபா.
3 சேர்த்து 1 லட்ச ரூபா தான். மொத்தத்தை 1 லட்ச ரூபா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம், மூணு சார்ஜ்.
ஃபைனல் எவ்வளோ விடுவீங்க?
வேணா ஒரு 90 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
90 ரூபாய்னா கொடுத்துடலாம். தரமான கடை தானே. எல்லாம் கை வளர்ப்பு எத்தனை மாசம் குட்டியில வாங்கி வளர்த்தீங்கண்ணே?
2 மாசம் குட்டி.
2 மாசம் குட்டியில வாங்கி வளர்த்தீங்க.
ஆமாம் ஆமாம், பால் குடி அதான் 2-2.5 மாசம் வரைக்கும் பால் குடிக்கலாம்.
பால் குடி வீட்டுல இருந்து வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்கண்ணே? ஓ, அதுக்கப்புறம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டீங்க. என்னென்ன இறெல்லாம் கொடுத்து வளர்த்தீங்கண்ணே?
இது நம்ம சோழநாத்து தானே, சோழநாத்து மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் அந்த மாதிரி கொடுத்தா ஜம்முன்னு வளர்த்துட்டீங்க.
ஆமாம், காஞ்ச சோழநாத்து மக்காச்சோளம்.
மொத்தம் எத்தனை குட்டி வளர்த்தீங்க?
என்னன்னா மொத்தம் 50 குட்டி தான்.
மொத்தம் எத்தனை குட்டி வளர்த்தீங்க? 50 குட்டியில 3 தான் இருக்கு. வீட்டுல மீதி எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் அப்படி ஒன்று ஒன்றா கொடுத்தாச்சு.
3 தான் இருக்கு.
அந்த மூணு தான்.
சரி ஓகே. எந்த ஊருண்ணா நீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி தான்.
ஆமாம்.
ஓகேண்ணா ஓகே.
ஜம்முன்னு பொட்டு, நல்லா அருமையான பொட்டு. பல்லு எப்படி பிரதர்?
பல்லு 2 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. பல்ல காட்டுங்க. 4 பல்லு, அருமையான பொட்டுக்கிட்ட அப்படிதானே?
ஆமா.
விலையில எப்படி இருக்கு?
அதான் நம்ம 30 ரூபா சொல்லுதோம்.
30 ரூபா சொல்றீங்க. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
அனுசரிச்சு கேட்டா கொடுத்துடலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாம். ஆனா 30 ரூபா விலை சொல்லுவீங்க.
30 ரூபா விலை சொல்லுதோம்.
30 ரூபா விலை சொல்லுவீங்க. சரி, ஓகே. எந்த ஊர் வியாபாரி பிரதர் நீங்க?
ஆ சொல்லுங்க. பத்தமடை.
பத்தமடை வியாபாரி. மொத்தம் எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க?
12 குட்டி கொண்டு வந்தோம்.
12 குட்டி. இது ஃபுல்லாமே உங்க குட்டி தான்?
ஆமா, எல்லாமே நம்ம குட்டி தான்.
எல்லாம் எத்தனை எத்தனை பல்லு கிடா?
எல்லாம் 2 பல்லு 4 பல்லு.
2 பல்லு 4 பல்லு.
ஆமா, 40 ரூபா சொல்றோம்.
விலையில எல்லாம் எப்படி இருக்கு? என்ன அது?
அந்த 40 ரூபா சொல்றோம்.
40 ரூபா சொல்லுங்க. இந்த கடை எவ்வளவு சொல்லுங்க பிரதர்? இது எத்தனை பல்லு?
4 பல்லு.
4 பல்லு, பொட்டு ஒரிஜினல் பொட்டு.
ஆமா, ஃபைனலாக ஒரு 35 ரூபா.
ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க? 35னா விடுவீங்களா? சரி, ஓகே பிரதர். அந்த அந்த குட்டி எவ்வளவு சொல்லுங்க? இந்த ஃபர்ஸ்ட் நிக்கலாம் அந்த நாடு அது 40 ரூபா சொல்லுங்க.
அது 40 ரூபா.
எல்லாம் ஃபைனலா விடுவீங்க. பல்லு எப்படி?
அது 4 பல்லு.
அது 4 பல்லு தான். சரி, தரமான கிடாக்கள் வாங்கிக்கலாம்னா உங்கள்கிட்ட வீட்டுல அங்க கிடக்கா?
வாங்கிக்கலாம். கிடக்கு கிடக்கு 40 கடை கிடக்கு.
அங்க 40 கிடா கிடக்கு.
40 கடை.
சரி, ஓகே. உங்க நம்பர் சொல்லுங்க.
84 89 63 55 14.
ம் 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 14. சரி, ஓகே. சந்தையில எப்பவுமே அதிகமான கிடா கொண்டு வர நீங்க தான் கொண்டு வரீங்க.
ஆமா.
பக்ரீத் ஸ்டார்ட் ஆயிட்டு இப்ப எத்தனை கிடா நீங்க கொண்டு வந்திருக்கீங்க மொத்தம்?
இன்னைக்கு நாங்கள் 27 கிடா கொண்டு வந்தோம்.
27 கிடா. எல்லாம் பல்லாம் எப்படி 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 கிடா கொண்டு வந்திருக்கீங்க?
2 பல்லு, பல்லு போடாது, எல்லா தரத்துலையும் எல்லா சைஸ்லையும் கிடைக்கும்.
எல்லா சைஸ்ல இருக்கு. பொட்டு நாடு எல்லாமே இருக்கு.
ஆமா, எல்லா குட்டியும் இருக்கு.
எல்லா குட்டிகளும் இருக்கு. எந்த குட்டினாலும் வாங்கிக்கலாம்.
ஆமா, நம்மகிட்ட 15 ரூபாயில இருந்தே இருக்கு.
என்ன விலையில இருந்து இருக்குண்ணா உங்ககிட்ட?
15 ரூபாய்.
இந்த குட்டி என்ன விலை சொல்றீங்க?
இந்த குட்டி 26,500 சொன்னோம்.
26,500.
ஆமா, 24 ரூபா தான் கொடுத்துருவோம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய? 24 கொடுத்துறேன்.
22 ரூபாய் கேட்காங்க.
22 ரூபாய் கேட்காங்க. கூட 2 ரூபா தான் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா,
அருமையான குட்டி இது.
இந்த குட்டியை நாங்கள் 17,000 சொன்னோம்.
சரி, 14 ரூபாய்க்கு எவ்வளவு விடுவிய?
14 ரூபாய் கேட்காங்க. 15 ரூபா கொடுத்துருவோம்.
15 கொடுத்துறேன்.
பெரிய விலைலாம் சொல்ல மாட்டோம்.
கரெக்டான விலை தான்.
ஆமா, விலையெல்லாம் நெக்கில தான் சொல்லுவோம். குட்டிக்கு.
ரொம்பவும் சொல்ல மாட்டேன்.
ஆமா, குட்டிக்கு வாடகை 500 ரூபா போக 500 ரூபா கிடைச்சா போதும். சம்பளம் கிடைச்சா போதும்.
500 அதில் கூட ஊறி விட்டுருவிய, ஒன்றும் பிரச்சனை.
ஆமா, இப்போ மொத்தம் எத்தனை குட்டி கிடக்கு? 27 குட்டியில் 12 குட்டி தான் வச்சிருக்கேன்.
தரமான குட்டி தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, குட்டிக்கு 500 ரூபா கிடைச்சா போதும்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. 500 ரூபா கிடைச்சா போதும்.
ஆமா,
உங்க நம்பர் சொல்லுங்க.
9443582731.
731. பக்ரீத் கிட்ட வாங்கிக்கலாம்.
ஆமா, எவ்வளோ?
சரிங்க. ஜம்முன்னு 4 கிட்டா நறுக்குன்னு வச்சிருக்கேன், அப்படிதானே?
ஆமாம், பொட்டி எட்டயபுரம் பொட்டி.
இது பொட்டு தானோ? எட்டயபுரம் பொட்டு குட்டி தான். பல்லுலாம் எப்படிண்ணே?
பல் ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு எல்லாம் கிட்டாதான். நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
இளங்கடாய். தேர்க்கன்குளம்.
சரிங்களா? எங்க இருக்கு?
தேர்க்கன்குளம்,
எங்க இருக்கு அது?
பேய்குளம் ஏரியா.
பேய்க்குளம் ஏரியா. கிட்டா விலை எப்படின்னு சொல்லிங்கண்ணே? ஒரு கிட்டா
ஒரு கிலோ 32 ரூபா சொல்லி இப்போ 30 ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
30 ரூபான்னு கொடுத்துருக்கீங்க. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க. வீட்டுல கிட்டா வச்சிருக்கீங்களா?
ஆமாம், அது ஒரு 10 கிலோ கிடைக்கும்.
எத்தனை கிடா வச்சிருப்பீங்க வீட்டுல? 10 கிடா கிடக்கு. இதே மாதிரி தரமான கிடா வாங்கிக்கலாம். உங்க நம்பர் சொல்லுங்க.
தரமாக 63 81 62 54 24
ஆ ஆ ஆ 24. இப்படி கிடா வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிடலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
ஒரு கிடாய் உயிரடைக்கு 70 கிலோ இருக்கு.
ஒரு கிடா வந்து உயிரிடைக்கு 70 கிலோ இருக்கு.
70 கிலோ.
எடை பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஓகேண்ணா ஓகே.
எட்டையாயிரம் கிட்ட கூத்தூர்ல வளர்த்த கிடாய்.
சரியான கிட்டாண்ணே, சுத்தமான கருப்பு அப்படிதானே?
ஆமாண்ணா.
பல்லு எப்படி பிரதர்?
பல்லு 6 பல்லுண்ணா.
பல்லு 6 பல்லு. இந்த கிடா என்ன விலை மக்கா சொல்லலாம்?
70 ரூபாண்ணா.
70 ரூபா சொல்லலாம். ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க?
ஃபைனல்னா 65ண்ணா.
65. உயிரிடை எவ்வளவு மக்கா இருக்குது?
உயிரோடனா 120 கிலோ வரேன்.
120 கிலோ இருக்கும். அவ்வளவு பெரிய கிட்டானே? கிட்டா பார்க்க அப்படி தெரியல முக்கா.
ஆமாண்ணா.
மேல நிக்கணும் அப்படி தெரியுதுண்ணே.
ஆமா, ஜம்முன்னு இருக்குண்ணா. சரியான ஹைட்டுண்ணே.
ஹைட் ஆமாண்ணா.
நல்லா பெரிய கிடா தானே. முட்டு கிடாவோ?
முட்டாது, அந்த அளவுக்குலாம் முட்டாதுண்ணா.
முட்டாது, அதெல்லாம் முட்டாது. சண்டை போட்டு கிடா, சண்டை கிடா தான். சரிங்க பிரதர், சரிங்க பிரதர். இந்த கிடலாம் எப்படி சொல்றீங்க பிரதர்? இதெல்லாம் இந்த வெள்ளை வெள்ளை
இந்த வெளில 40 ரூபா பட்ஜெட்.
40 ரூபா சொல்றீங்க.
லைவ் வெயிட் 85 கிலோ.
85 கிலோ இருக்குமா?
ஆமாண்ணே.
எவ்வளோண்ணா ஃபைனலாக விடுவீங்கண்ணே?
ஃபைனலாக ஒரு 37 ஊற்றுடலாம்.
37லாம் ஊத்துடலாம். இந்த ரெண்டு எப்படின்னு சொல்றீங்க?
ஆமாண்ணே. இது ரெண்டு 30 ரூபா சொல்லிட்டு இருக்கோண்ணே.
30 ரூபா சொல்லுங்க. எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்கண்ணே?
25 ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
25னா ஃபைனலாக விட்டுறலாம். இந்த கிடானே?
அதுவும் அதே ரேட்டு தானே, 40 ரூபா சொல்லிட்டு இருக்கோண்ணே.
இந்த 50 ரூபா சொல்லுங்க. எவ்வளோ ஃபைனலாக விடுவீங்க?
அது ஒரு 38னா ஃபைனலாக கொடுத்துடலாம்.
38னா ஃபைனலாக விட்டுறலாம்.
ஆமாம்.
நீங்க உங்க பண்ண எங்க அமைஞ்சிருக்கு?
வீரவநல்லூர் அல்லமீன் ஃபார்ம்.
வீரநல்லூர் அல்ல மீன் ஃபார்ம். ஓகேண்ணா, ஓகே.
இன்ஸ்டா ஐடி வந்து அல்லமீன் ஃபார்ம் TN72.
சரி, ஓகே பிரதர்.
ஆ ஆமாண்ணா.
ரெண்டு குட்டி ஆடு, சூப்பர் ஆடு. கொடி ஆடு அப்படிதானே?
ஆமாம், ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி மகா? ரெண்டுமே கிட்டா மாதிரி.
ஆமாம்.
ஆடினு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆடி இனி இப்போ ஒரு 3 மாதம் ஆகுது.
3 மாசம் குட்டியா இருக்கும். ஆடு எல்லாம் இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், எனக்கு
இளஞ்சனா ஆடு விரட்டிட்டு எவ்வளவு மகா விலை சொல்லுதா?
25 சொன்னேன்.
25 சொல்லுதா. எவ்வளவு ஃபைனலா விடுவேன்?
20 ரூபானா விட்டுருவேன்.
20 ரூபா. கேள்வி எவ்வளவு இருக்கு மகா?
கேலி ஒரு 19,500 ரூபாய்க்கு.
19 ரூபாய். ஒரு 1000த்துக்கு தான் நிக்கு.
ஆமாம்
சரி, ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே?
ஆமாம்.
சரி மகா, சரி. உண்மையான பொட்டுக்கிட்டா வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு பல் போட்டிருக்குமா?
பல்லே போடல.
பல்லே பல்ல எல்லாம் கிட்டா தானே?
ஆமா,
அப்போ ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ள குட்டி தான் உங்களுக்கு.
ஒரு வருஷத்துக்குள்ள 22.
என்ன பர்பஸ் காட்டி வாங்கிட்டு போறீங்க? 22. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க? பண்ணி வாங்கிட்டு போறீங்க. இப்ப எதனால வாங்குறீங்க?
ஆமா, இப்பவுமே வாங்கினா தான் ஒரு 10 நாள் வீட்டில் கிடக்கணும்னு வாங்கணும்.
என்ன காரணம்னா? ஓ, 10 நாள் வீட்டுல அடக்குன்னு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி, ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகேண்ணே. எப்போதுமே பொட்டு தான் வாங்குவீங்களா?
எப்பவுமே போட்டு தான்.
பொட்டு தான் வாங்குவீங்க.
ஆமா
எல்லாரும் கொஞ்சம் பெரிய கிடா செய்யறாங்க, நீங்க கொஞ்சம் மீடியமான கிடா செய்றீங்க. என்ன எப்போதுமே இப்படிதான் செய்வீங்களா?
ஆமா, மீடியம் ஆமா கடாய் தான் நம்ம எப்போதுமே வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம். ஆனா வருஷம் நாட்டு கிடா வச்சிருக்கீங்க. கிடா பல்லு எப்படிண்ணே?
ரெண்டு பல்லு தான் போட்டு.
ரெண்டே பல்லு தான் போட்டு இளம் கிடா தான்.
ஆமா, இளங்க.
நானா சுத்தமான நாட்டு கிடா அப்படிதானே?
ஆமா, விலை 17 ரூபா சொல்லுதான், ஒரு 15 ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
விலையில எப்படின்னு சொல்றீங்க? 15 ரூபா கொடுத்துட வேண்டியதான். நீங்க வியாபாரியா சம்சாரிண்ணே?
நாங்கள் சம்சாரி தான்.
சம்சாரி. உங்க வீட்டுல உள்ள குட்டி தான், கை வளர்ப்புல உள்ள குட்டி தான்.
ஆமா.
சரி, ஓகேண்ணா. 15 ரூபா கொடுத்துட வேண்டியதான். பொட்டு குட்டி ஒன்று வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது 7 மாதம்.
7 மாசம் குட்டியா இருக்கும். நல்ல புல்லு கடி குட்டி தான், அருமையான குட்டி தான் அப்படிதானே? என்ன விலை சொன்னாவா என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
8,500 சொன்னால் 7,500.
7,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை வருஷம் எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
3 மாதம்.
3 மாசம் வளர்ப்பீங்க. 3 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
இது 10 ரூபாய்க்கு.
10 ரூபாய்க்கு கொண்டு வந்துருக்கீங்கண்ணே. என்னென்ன இறலாம் கொடுப்பீங்க?
மக்காச்சோளம், கோதுமை, அரிசி.
ம் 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 இந்த மாதிரி கொடுத்து ஜம்முன்னு வளர்த்து கொண்டு வந்துருக்கீங்கன்னா எப்போது இப்படி தான் வாங்கி வளர்ப்பீங்கண்ணே? எந்த ஊர் போகுது?
சேர்மா.
சர்மா தான் போகுது. சூப்பர் நாட்டுக்குட்டி. பொட்டுல கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே? கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
கிடா
கிடா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் அது?
3 மாசம் குட்டியா இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும். புல்லு கடிக்கக்கூடிய குட்டி தான்.
ஆமாம்,
என்ன விலை சொன்னாவா என்ன விலைன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
6 சொன்னாங்க, 5க்கு முடிச்சு.
5 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. இது எத்தனை மாசம் வளர்ப்பிய?
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் கரெக்டா வளர்ப்பிய. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்குன்னு போகும்?
ஒரு 20 ரூபாய்க்கு போகும்.
20 ரூபாய்க்கு போகும். இதுக்கு முன்னே வளர்த்த அனுபவம் இருக்கு அப்படிதானே? வீட்டுல குட்டி கிடக்கா?
கிடக்கு, 2 குட்டி கிடக்கு.
கிடக்கு. எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க? 2 குட்டி கிடக்கு. எப்போதும் இப்படி குட்டி வாங்கி வளர்ப்பீங்கண்ணே? எந்த டைம்ல கரெக்டா வாங்கி வளர்க்குற நல்லதுண்ணே?
இதே டைம் தான்.
இதே டைம் பக்ரீத் அந்த வரக்கூடிய டைம் தான் நம்ம வாங்கி வளர்க்கணும். அப்படின்னா தான் அடுத்த வருஷம் பக்ரீத் விற்க முடியும் அப்படிதானே? சரி, ஓகே.
ரெண்டு கிடா சூப்பராக வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நம்ம சாந்தி நகர்லேருந்து.
காந்தி நகர்லேருந்து வரீங்க. ரெண்டு கிடா ரெண்டு பல் போட்டிருக்குமாண்ணா? ரெண்டு பல் போட்டது தான்.
இளங்குட்டி தான்.
எல்லாம் குட்டி தான். நாட்டு கிடா வாங்கியிருக்கீங்க அப்படி தானே?
ஒரு நாட்டுக்கடை ஒரு
எல்லாம் பொட்டு தான் வருவாங்க. நீங்கள் நாடு வருவீங்க, என்ன காரணம்ண்ணே?
நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி.
பட்ஜெட் ஏற்ற மாதிரி வாங்கின்னு வாங்கியிருக்கீங்க. ரெண்டுமே என்ன விலைன்னு வாங்கியிருக்கீங்கண்ணே?
மொத்தமாக எடுக்கும்போது 32 ரூபா சொன்னாங்க.
ம் சரி.
அவன் 27 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி முடிச்சிருக்கான்.
ரெண்டுமே 27 ரூபா வாங்கியிருக்கேன்.
சேர்த்து 27 ரூபாய்க்கு.
பரவாயில்ல விலை அப்படிதானே? விலை ஒரு நார்மலான ரீசனபிளாக ரேட்.
ஓகே, ரீசனபிள் ரேட் தான். இப்போ உள்ள இந்த வீக் வந்து ஏறி இருக்கு. இன்னும் நெக்ஸ்ட் வீக் வரும்போது இன்னும்
இன்னும் கூட கொஞ்சம் ஆகும். அதனால இப்போ இந்த வாரமே வாங்கிட்டீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே. இதுலேருந்து வரீங்கண்ணே?
நான் நாங்குநேரிலேருந்து வரோம்.
நாங்கள் நேரில் வரீங்க. மொத்தம் எத்தனை கடை வாங்கியிருக்கீங்கண்ணே?
3 கடை வாங்கியிருக்கோம்.
மொத்தம் 3 கடை வாங்கியிருக்கீங்க. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது அந்த குழந்தைகளுக்கு காது குத்துக்காக எடுத்து வாங்கி.
ஓ, காது குத்து ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி, இந்த கடை எத்தனை பல்லு, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கண்ணே?
இந்த கடை 4 பல்லு பிரதர்.
4 24.
ஆமாம், 24,500.
என்ன விலை ஃபர்ஸ்ட் சொன்னாவண்ணே?
அவங்க 29 சொன்னாங்க.
29 சொன்னாங்க. அடிச்சு குறைச்சி வாங்கிட்டீங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணே. இந்த ரெண்டு எப்படிண்ணே?
இந்த ரெண்டும் வந்து அது 11 ரூபாண்ணா.
11 ரூபா கிரையம்.
ஆமாண்ணா.
அந்த இந்த கடை 14.
இது வந்து 14. ஆமாம்,
ஓரளவு விலை பரவாயில்லையே அப்படிண்ணே?
ஓரளவு பரவாயில்ல. இன்னும் வர காலத்தில் கொஞ்சம் அதிகமாகும்.
அதிகமாகும் வரக்கூடிய வாரத்தில்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ரெண்டு மயிலம்பாடி கிட்ட வாங்கியிருக்கீங்க, ஒரு நாட்டு கிடா ஒன்று வாங்கிருக்கீங்க. மொத்தம் 3 கிடா வாங்கியிருக்கீங்க அப்படிதானே? எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் வந்து பக்கத்தில் களக்காட்டிலேருந்து வரோம்.
களக்காட்டிலேருந்து வரீங்க.
ஆமாம்,
3 கிடாவும் பல் போட்டதா எப்படி என்ன அது?
எல்லாமே பல் போட்டது.
எல்லாம் பல் போட்ட கிடா தான். எல்லாமே தரத்து கிடா வாங்கிருக்கீங்க. என்ன காரணம்? எல்லாம் பெரிய கிடா தான் செய்கிறாங்க. நீங்கள்
அதாவது நம்ம வந்து நமக்கு வந்து கறி உழணும், ஆடு பார்வையாக இருக்கணும்.
கறி உழணும், பார்வையாக இருக்கணும், இந்த மாதிரி கிடாவே போதும் அப்படின்னு சொல்லி இதை வாங்கியாச்சு. இது ரெண்டு எப்படின்னா விலைகள் எப்படி? 3
இது வந்து இது ரெண்டும் வந்து 35 ரூபா.
35. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
40 ரூபா சொன்னாங்க.
40 ரூபா சொன்னாங்க, 35ன்னு வாங்கியாச்சு. 5 ரூபா குறைச்சிச்சு, அதுக்கு மேலே குறைக்க முடியல.
அதுக்கு மேலே குறைக்க முடியல, தரமாட்டேங்காங்க.
சரி ஓகே. இந்த கடை எவ்வளோ வாங்கிருக்கீங்க?
இது வந்து 15
15. ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாவ?
15 ரூபா 16 சொன்னாப்புல.
1000 ரூபா தான் குறைச்சி இது வாங்கிருக்கீங்க. இந்த தம்பி சுத்தமான நாட்டுக்கிட்ட அப்படிதானே?
ஆமாண்ணே.
பல்லு எப்படி மக்கா?
ஆமாம், போட்டுருக்கு.
பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
ஒரு பல்லு போட்டுருக்கு.
ஒரு பல்லு போட்டிருக்கு. என்ன விலை சொல்ல மக்கா?
20 ரூபா சொல்கிறேன், 18 ரூபாய்க்கு கொடுத்துருவேண்ணே.
18 ரூபா கொடுத்த வேண்டாம். எவ்வளோ கேள்வி இருக்குடே? எவ்வளோ கேள்வி இருக்கு? எவ்வளோ சூப்பர் செம்பரி குட்டி, நல்லா நாட்டுக்குட்டி கிராஸ் அப்படிதானே?
ஆமாம், இது நல்ல மயிலம்பாடி ஒட்டு. இந்த இது ஒட்டு குட்டி.
பொட்டுல ஒட்டு ஒட்டு குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது 3 மாதம்
3 மாசம் குட்டியா இருக்கு. பால் குடி மறந்த குட்டி தான்.
மறந்துட்டு ஆட்டில் விட்டாச்சு.
என்ன வேலை சொல்லுங்க? ரெண்டு சேர்த்து 11 ரூபா சொல்லுதிய.
ரெண்டு 11 சொன்னாங்க.
எவ்வளோ ஃபைனலா விடுவிய?
8.5 விடுவேன்.
8.5 தான் விடுவிய.
ஆமாம் ஆமாம்.
8.5 விட்டுருவிய. எவ்வளவு கேள்வி எவ்வளோ இருக்கு?
கேள்வி 8 ரூபா வரை வந்துட்டு.
8 ரூபா இருக்கு. ஒரு 500 தான் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
புல்லாம் கிடைக்கும் அப்படிதானே?
நல்லது சாப்பிடுவோம், ஒரு பிரச்சனை நோய் நொடி எதுவும் கிடையாது.
நல்லா சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருமையான குட்டி, நோய் நொடி கிடையாது.
தெளிவான குட்டி.
சரிங்க சரிங்க சரி.